அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இது சென்னடா, தெருவுக்கு ஒரு ரவுடி இருக்கான், புரியுதா? யார் ரவுடி யார் நல்லவன்னு இங்கே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லை, தெருவு, ஏரியா, சந்து, பொந்துன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ரவுடி. அந்த ரவுடி, இந்த ரவுடி, வந்த ரவுடி, போன ரவுடின்னு இங்கே 1008 ரவுடிங்க இருக்காங்க. நாம் சென்னைக்கு புதுசு, புரியுதா? அதனால் யார் என்னங்கிறத தெரிஞ்சு தான் மோதணும். ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு அப்புறமா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்கக்கூடாது, புரியுதா? ஏற்கனவே படுத்த வரைக்கும் போதும், புரியுதா? கோச்சா, அப்போ எப்படி நாம் சாப்பிட்றது? அறிவு கெட்டவனே, எப்படி சாவறதுன்னு கேள்றா, சாப்பிட்றதுலையே இருக்கியேடா. நாம தான் ஓசிலேயே சாப்பிட்டு பழகிட்டுமே கோச்சா. நாம் யாருங்கிறத சைலண்ட்டாக சொல்லி புரிய வச்சு சாப்பிடுவோம், போதுமா? கோச்சா, ஒரு சின்ன டவுட்டு. உன் சைஸுக்கு சின்ன டவுட்டு தான் கேட்க முடியும், கேளு. ஒருவேளை உங்களுக்கு கோவம் வரையில நாங்கள் பாட்டு பாடாமல் போயிட்டா? அருமையான கேள்வி. எங்கே கேட்காம இருப்பீங்களோன்னு நினச்சேன், கேட்டுட்டேன். சொல்கிறேன் கேட்டுக்கங்க. ஒருவேளை நீங்கள் பாட்டு பாடாமல் இருந்தா அந்த கோபத்தை அப்படியே உங்கள் நாலு பேர் மேலேயும் காட்டி சின்ன பின்னமாக்கிடுவேன். ஏன் கோச்சா, இதே கோபத்தை பெரிய பெரிய ரவுடிங்க மேலே காட்டலாமே, எதுக்கு பாட்டு பாட சொல்கிறீங்க? ஆஹா, நாம் உயிருக்கு பயந்து ஒரு முடிவெடுத்தா இவனுங்க அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறானுங்களே ஐயா. இதை எப்படி வெளிப்படையாக சொல்கிறது? நம்மளை அசிங்கமாக நினப்பாங்களே. முடிஞ்ச வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவோம்.